இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போற கதை உங்கள் மனதை தொடும் கதை. இந்த காலத்துலயும் இப்படிப்பட்ட நல்ல மனுஷங்க இருக்காங்களான்னு ரொம்பவே யோசிக்க வைக்கிற ஒரு சிறப்பான கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? பொழுது விடியும் போது ராஜாவின் கார் காரைக்காலை தாண்டி நிரவியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. பறந்து விரிந்து கிளை பரப்பிய ஆலமரத்தை சுற்றி கடைகள் இருந்தன. தேநீர் கடை, முடித்திருத்தகம், பெட்டிக்கடை என மிகச்சிலரே நடமாடிக்கொண்டிருந்தனர். ஊர் இன்னும் முழுமையாக விழிக்கவில்லை. தேநீர் கடையில் தேநீர் வாங்கி வாசலில் இருந்த பலகையில் உட்கார்ந்தேன். சூடாக தொண்டையில் இறங்கிய தேநீர் இதமாக கொஞ்சம் தெம்பாக இருந்தது. வேற ஏதாவது வேணுமா சார்? சூடா இட்லி இருக்கு, பரோட்டா இருக்கு. ரொம்ப தூரத்துல இருந்து வர்ற மாதிரி கலப்பா இருக்கீங்க என்று டீ ஆற்றியபடி கடைக்காரர் கேட்டார். வேண்டாம், டீ மட்டும் போதும் என்று காசை கொடுத்து விட்டு, இங்க பஞ்சாபகேச ஐயர்னு என்று இழுத்தான் ராஜா. கடைக்காரர் டீ ஆற்றுவதை நிறுத்தி அவனை ஏறிட்டு பார்த்தார். ராஜாவின் சிவந்த நிறத்தையும் முகத்தையும் பார்த்தவர், ஓ, நீங்க அவங்க ஆளா? துஷ்டிக்கு வந்திருக்கீங்களா? துஷ்டியா என்று திடுக்கிட்டான் ராஜா. ஆமா, ஐயர் நேற்று ராத்திரியே காலமாயிட்டாரே, அதுக்கு தானே வந்திருக்கீங்க? பாவம், அவர் பையன் வரணும்னு காத்துட்டு இருக்காங்க. அவர் பையன் வந்து தானே எல்லா காரியமும் நடக்கணும் என்று கூறினார் அந்த டீ கடைக்காரர். அவர் வீடு எங்க இருக்கு என்று கேட்டான் ராஜா. அதோ தெற்கால சிவன் கோயில் இருக்குல்ல, அதை ஒட்டி ஒரு தெரு போகும், அதுல கடைசி வீடு. பார்த்தா உங்களுக்கே தெரியும், சாவு வீடாச்சே, தெருவிலே ஜனம் நிற்கும் என்றார் அவர். வேகமாக காரை கிளப்பினான் ராஜா. அந்த வீடுதான். அது ஒரு பழைய ஓட்டு வீடு. வாசல் படியிலும் திண்ணையிலும் இருப்பு கொள்ளாமல் தவித்தபடி 7-8 பேர் உட்கார்ந்திருந்தனர். சற்று தள்ளி டிவிஎஸ் வண்டியின் அருகில் பொறுமை இழந்து அடிக்கடி கை கடிகாரத்தை பார்த்தபடி கடுகடுத்த முகத்துடன் சாஸ்திரிகள் காரில் வந்து இறங்கிய ராஜாவை ஏறிட்டு பார்த்தனர். நான் சுந்தரேசன் நண்பன் என்று தயக்கத்துடன் கூற, சுந்தரேசன் வரலையா என்று காரின் உள்ளே எட்டி பார்த்தனர். உள்ளே போங்க, எப்பதான் அவன் வரப்போறான்? ராத்திரி போன உயிர் எத்தனை நேரம் போட்டு வச்சிருக்கிறது என்று கடுகடுத்தனர். சலிப்பான குரல்களை கடந்து மெல்ல குனிந்து உள்ளே வந்தான் ராஜா. வீட்டின் உட்புறம் இன்னும் மோசமாக இருந்தது. தரை மேடும் பள்ளமுமாக இருந்தது. ஓடுகள் உடைந்து கூரை ஆங்காங்கே பொத்தல் பொத்தலாக பல்லிழித்தது. பஞ்சாபகேச ஐயரை தாழ்வாரத்தில் கிடத்தியிருந்தனர். அவரின் தலைமாட்டில் சுருண்டிருந்த அழுக்கு துணி மூட்டையை அசைத்தாள் ஒரு பெண். மாமி, சுந்தரேசனோட ஃப்ரெண்டாம் வந்திருக்கார் பாருங்க என்றாள் அவள். என்னை நிமிர்ந்து பார்த்தாள் கல்யாணி அம்மாள். கணவரைப் போலவே சுருங்கிய மேனி, பஞ்சாக பறந்த தலை. யாருன்னு தெரியலையே என்று முனகலாக கூறினாள் கல்யாணி அம்மாள். நான் சுந்தரேசனோட நண்பன் என்றார் ராஜா. நண்பன்னா கூட வேலை பார்க்குறீங்களா? ஒரு வினாடி யோசித்தவன் ஆமா ஆமா என்றான். சுந்தரேசன் ஏன் வரல? தந்தி கிடைச்சதா இல்லையா? தந்தி கிடைச்சதானே நீ வந்திருக்க.
போன் செய்தா சுவிட்ச் ஆஃப்னு வந்ததாம். ஏன் இன்னும் அவன் வரல என்று கேட்டாள் கல்யாணி அம்மாள். அவன் இப்ப சென்னையில இல்ல, ஆபீஸ்ல வடக்கே ரொம்ப உள்ளே அடங்கிய ஊருக்கு அனுப்பியிருக்காங்க. சேதி சொல்ல முடியல, மொபைல்லையும் பேச முடியல, அதனால்தான் நான் வந்தேன் என்றான் ராஜா. அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இத்தனை கோர்வையாக பேச முடிந்தது என்று. சற்று மௌனமாக இருந்தாள் கல்யாணி. கொஞ்சம் என் கூட வர்றியாப்பா என்று கையூன்றி எழுந்தவள் கொல்லை பக்கம் நகர்ந்தாள். அவளை பின்தொடர்ந்தான் ராஜா. கிணற்று சுவரில் சாய்ந்து கொண்டாள் கல்யாணி அம்மாள். சுந்தரேசனோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற, சுந்தரேசன் அப்ப எங்களை பத்தியும் சொல்லியிருப்பான். இங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சுப்பா. இந்த வீட்டு பேர்ல கடன் வாங்கி அடைக்க முடியாம மூழ்கி விட்டது. அடுத்த மாசம் காலி செய்ய சொல்லிட்டாங்க. சுந்தரேசனுக்கும் அங்க சொற்ப சம்பளம் தானாம். அதிலேயும் வாயை கட்டி வைத்த கட்டி எங்களுக்கும் ஏதோ அனுப்புவான். அது பத்தும் பத்தாமையாதான் இருக்கும். அவனும் தான் பாவம், என்ன செய்வான்? ஏற்கனவே அரை வயிறு தான் சாப்பிடுவோம். மாமாவுக்கு உடம்பு முடியாம போயிட்டது. இப்ப 2 மாசமா பணம் அனுப்புறதே இல்லை. அவன் வேலை பார்க்குற இடத்துல என்ன பிரச்சனையோ பாவம். மாமாவோட சாவுக்கு நோய் மட்டும் காரணம் இல்லப்பா, பசி பட்டினி. நாங்க சாப்பிட்டே 2 நாள் ஆறுது என்றாள் கல்யாணி மாமி. அழவும் தெம்பில்லாமல் விசும்பினாள் கல்யாணி அம்மாள். நெஞ்சே வெடித்துவிடும் போல் இருந்தது ராஜாவுக்கு. நடுங்கும் மெல்லிய விரல்களால் அவன் கையை பற்றி கொண்டாள் கல்யாணி அம்மாள். சொல்லவே சங்கடமா இருக்குப்பா. இப்போ மாமாவை கொண்டு போய் நெருப்பு வைக்க கூட கையில ஒரு பைசா கிடையாதுப்பா. கல்யாணி அம்மாளின் சுருங்கிய கன்னங்களில் கண்ணீர் வடிந்தது. சுரீர் என்றது ராஜாவுக்கு. கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன். மாமாவுக்கு செய்ய வேண்டியதை குறைவில்லாம செய்திடலாம். எத்தனை செலவானாலும் பரவாயில்ல. இப்ப நடக்க வேண்டிய காரியம்தான் முக்கியம். சுந்தரேசனுக்காக காத்திருக்க வேண்டாம். ஆக வேண்டியதை பார்ப்போம் என்று கல்யாணி அம்மாளை பரிவுடன் அணைத்தபடியே உள்ளே வந்தான் ராஜா. பணம் செலவழிக்க ஆள் ரெடி என்று தெரிந்தவுடன் பரபரப்பு ஏற்பட்டது அங்கே. அடுத்த 1 மணி நேரத்தில் யாரோ பங்காளி கொல்லி போட முன்வர பஞ்சாபகேச ஐயர் சுடுகாடு நோக்கி பயணமானார். வீடு கழுவியதும் புறப்பட தயாரான சாஸ்திரிகளை பிடித்து திண்ணையில் உட்கார வைத்தான். மறுநாள் செய்ய வேண்டிய சடங்கு என்ன என்று கேட்டு அதற்கான பணத்தை கொடுத்தான். அடுத்த நாள் சுடுகாட்டில் பால் ஊற்றி அஸ்தி சேகரித்தனர். அதன் பின் 10 நாள் காரியங்களுக்கும் முதல் நாளே பணம் கொடுத்து குறைவில்லாமல் செய்ய சொன்னான். பக்கத்து டவுனில் காரைக்காலில் லாட்ஜில் தங்கியிருந்து தினமும் இரவு வந்து மறுநாள் சடங்குக்கு பணம் கொடுத்து விட்டு உடனே திரும்பி விடுவான் ராஜா. எல்லாம் முடிந்து அங்கே தங்கியிருந்த ஓரிரு உறவினர்களும் கிளம்பிவிட கல்யாணி அம்மாள் தனியாக உட்கார்ந்திருந்தாள். என்னம்மா, எல்லாம் குறைவில்லாம நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா என்று கேட்டபடி கல்யாணி அம்மாவின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான் ராஜா. கல்யாணி அம்மாள் கண் கலங்கினாள். ஆதரவுடன் அவன் தோளை பற்றி கொண்டாள். நீ யாரோ எவரோ, சுந்தரேசன் வேற வரலையே, கையிலையும் காசு இல்லையேன்னு தவிச்சிட்டு இருந்தப்போ கடவுள் மாதிரி வந்த, எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்ச, ஒரு வாய் தண்ணி கூட இங்க குடிக்கல. என் மக சுந்தரேசன் வந்திருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பானான்னு தெரியல. நல்லா இருப்படா குழந்தை, பகவான் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார் என்றார் கல்யாணி அம்மாள். சற்று நெகிழ்ந்தார் ராஜா. நானும் உங்க பிள்ளைதாம்மா, அவன் இடத்துல இருந்து செய்ய எனக்கு உரிமை இல்லையா? அது இருக்கட்டும், மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க? என் கூட சென்னைக்கு வந்துடுறீங்களா என்று கேட்டான் ராஜா. ஆமாம்ப்பா, நான் கூட அதான் நினைச்சேன். இனிமே இங்க எனக்கு என்ன இருக்கு? சுந்தரேசன் திரும்பி வர்ற வரைக்கும் உங்க வீட்லயே ஒரு ஓரமா ஒண்டிக்கிறேனே என்றாள் கல்யாணி அம்மாள். எங்க வீட்லயா என்று நெளிந்தான் ராஜா. கொஞ்ச நாள் தானப்பா, அப்புறம் எனக்காக ஒரு ரூம் பார்த்து கொடு, உனக்கு சுமையா இருக்க மாட்டேன்ப்பா. அப்பளம் போடுவேன், வடாம் பிடிவேன், சென்னையில இது மாதிரி செய்து நல்லா சம்பாதிக்கலான்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவு செஞ்சு உனக்கும் உதவியா இருப்பேன்ப்பா என்றாள் கல்யாணி அம்மாள். உங்க பிள்ளை நான் இருக்கும்போது நீங்க ஏம்மா கஷ்டப்படணும்? அங்க ஒரு டீசென்டான ஹோம்ல உங்களை சேர்க்க ஏற்பாடு செஞ்சுட்டேன் என்றான் ராஜா. ஹோம்னா அனாத ஆசிரமாப்பா என்று கேட்டாள் கல்யாணி அம்மாள். நீங்க நினைக்கிற மாதிரி அது அனாத ஆசிரமம் இல்லம்மா. வசதியானவங்க கூட பெரியவங்களை வீட்டில் பார்த்துக்க முடியாம அங்கதான் சேர்ப்பாங்க. மாசம் மாசம் பணம் கட்டிடுவேன். உங்களுக்காக தனி ரூம், ஃபேன், அட்டாச்சு பாத்ரூம், டிவின்னு எல்லா வசதியும் இருக்கும். சுட சுட சாப்பாடு வேளா வேலைக்கு உங்க ரூம் தேடி வரும். அங்கேயே கோவில், பிரார்த்தனை ஹால், பஜனை அப்படின்னு பொழுதும் நல்லா போகும். வார வாரம் மெடிக்கல் செக்கப்பும் உண்டு. அப்புறம் மாமாவோட அஸ்திய காசியில் கங்கையில கரைக்கவும் ஏற்பாடு செஞ்சுட்டேன். ஹோம்லயே உங்களை பத்திரமா காசிக்கு அழைச்சிட்டு போய் வருவாங்க என்றான் ராஜா. இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகுமேப்பா என்றாள் கல்யாணி அம்மா. உங்களுக்கு அந்த கவலை வேணாம்மா, அது என்னுடைய பொறுப்பு என்றான் ராஜா. ரொம்ப நல்ல மனசுப்பா உனக்கு. இதுக்கெல்லாம் பதிலுக்கு என்னால என்ன செய்ய முடியும்? சுந்தரேசன் வந்ததும் உன்னை பத்தி சொல்லணும். எப்ப வருவான்? 2-3 மாசம் ஆயிடுமா என்று கேட்டாள் கல்யாணி அம்மாள். அது சொல்ல முடியாதுமா, எவ்வளோ நாள் ஆகும்னு எனக்கு தெரியல என்று சொல்லிவிட்டு சட்டென்று எழுந்து வெளியே வந்தான் ராஜா. அந்த இல்லம் கல்யாணி அம்மாவுக்கு ரொம்பவும் பிடித்து போய்விட்டது. எல்லா வசதிகளுடன் கூடமாட பேசி பழக அவரை ஒத்த மூதாட்டிகள் காசிக்கு போய் வர குரூப்பான பயணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். பிடிச்சிருக்காம்மா என்று கேட்டான் ராஜா. ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, எனக்காக ரொம்ப மெனக்கடுற, என்னால பதிலுக்கு மனசார வாழ்த்துத்தான் முடியும். நல்லா இருப்ப கண்ணா, உங்க அப்பா அம்மா ரொம்ப கொடுத்து வச்சவங்க, இப்படி ஒரு பிள்ளைய பெற்றிருக்காங்களே, எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்பேடா என்று ராஜாவின் தலையை தொட்டு வாழ்த்தினாள் கல்யாணி அம்மாள். அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டான் ராஜா. சரிம்மா, நான் போய் ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுட்டு வரேன் என்று கிளம்பினான். மேலாளர் பெரிய லெஜர் புத்தகத்தை பிரித்து வைத்தார். பெயர் சொல்லுங்க. கல்யாணி அம்மா, வயது 70, கணவர் பஞ்சாபகேச ஐயர், இப்ப உயிரோட இல்ல. ஒரே மகன் சுந்தரேசன், அவனும் இறந்துட்டான் என்றான் ராஜா. அப்ப நீங்க யாரு, உறவினரா நண்பரா என்று கேட்டார் அந்த மேலாளர். ரெண்டுமே இல்ல. பார்க்க போனா கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு முன் அவங்கள யார் எவருன்னு எனக்கு தெரியாது என்றான் ராஜா. மேலாளர் திடுக்கிட்டார். அப்ப எதுக்கு அவங்களுக்காக முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டீங்க என்று கேட்டார். கடன் சார், நன்றி கடன் என்றான் ராஜா.
புரியலைங்களே என்றார் மேலாளர். சொல்றேன் சார். 15 நாட்களுக்கு முன் சென்னையில் நானும் என் மனைவியும் என் அம்மாவோட கடைத்தெருவுக்கு வந்தோம். கார் கதவை திறந்து என் அம்மா 2 அடி தான் எடுத்து வச்சிருப்பாங்க. அப்ப அவங்கள நோக்கி ஒரு பைக் சீறிட்டு வந்தது. நான் பதறி போய் உறைஞ்சு நின்னுட்டேன். அப்போ அந்த வழியா போன ஒரு இளைஞன் மின்னல் மாதிரி பாய்ந்து என் அம்மாவை பின்னாலே தள்ளிவிட்டான். பைக் வேகமாக கடந்து போய்விட்டது. எல்லாம் சில நொடியிலேயே நடந்தது. என் அம்மா நூலிடையில் உயிர் பிழைத்ததை உணரவே எனக்கு சில நொடிகள் ஆகிவிட்டது. நானும் என் மனைவியும் கீழே விழுந்த என் அம்மாவை எழுப்பி உட்கார வைத்து அவங்களுக்கு ஒண்ணும் ஆகலன்னு தெரிஞ்சதும் தான் அந்த இளைஞனை பத்தின ஞாபகமே வந்தது. அவனை போய் பாருடான்னு எங்க அம்மா பதறினாங்க. என் அம்மாவை தள்ளிவிட்டு காப்பாத்தின அந்த இளைஞன் தடுமாறி ரோட்ல விழுந்து மயங்கி கிடந்தான். ரோட்டில் இருந்த கூரான கல் பின்மண்டையில குத்துனதுல ரத்தம் ஏராளமா வெளியேறி இருந்தது. அப்படியே அவனை தூக்கி காரிலே போட்டு நர்சிங் ஹோமில் சேர்த்தோம். மனைவியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அம்மாவோட அவன் நினைவு திரும்புறதுக்காக காத்திருந்தோம். 2 மணி நேரம் கழித்து கண் விழித்தான். மெதுவா திக்கி திக்கி அவனை பற்றி கூறினான். அவன் பேர் சுந்தரேசன், அப்பா பஞ்சாபகேச ஐயர், அம்மா பெயர் கல்யாணி. 2 பேரும் காரைக்கால் பக்கத்துல நிரவியில இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். சுந்தரேசனுக்கும் இங்கே சுமாரான வேலைதான். அதுவும் இப்ப வேலை போய்விட்டது. வேற வேலை தேடிட்டு இருக்கான். நான் அவனுக்கு ஆறுதல் சொன்னேன். நல்லபடியா பொழைச்சு எழுந்துரு, அப்புறம் நானே உனக்கு நல்ல வேலை வாங்கி தரேன். எங்க அம்மாவை காப்பாத்திருக்க, அந்த நன்றிக்காக உனக்கு எந்த உதவி வேணாலும் செய்ய காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவன் கண் கலங்க என்னை பார்த்து கும்பிட்டான். டாக்டர் கிட்ட அவனை நல்லா கவனிக்கும்படி சொல்லி மருத்துவ செலவுக்கு பணத்தை கட்டிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். இரவு 10 மணிக்கு போன் வந்தது. தலையிலே குத்தின கல் ஆழமாக குத்தினதுல மூளை பாதிச்சு ரத்த குழாய் வெடிச்சு இறந்து போயிட்டதா சொன்னாங்க. பதறி போயிட்டோம். என்ன காப்பாத்த போய் அவன் உயிரை விட்டுட்டானே அப்படின்னு அம்மா ரொம்ப புலம்புனாங்க. உடனே என்னை அவங்க ஊருக்கு போய் அவங்க அப்பா அம்மாவை கையோடு கூட்டி வந்து பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய ஏற்பாடு பண்ணுன்னு என்னை அனுப்புனாங்க. நானும் ராத்திரியே கார்ல கிளம்பி பொழுது விடியும் போது அந்த ஊருக்கு போய் சேர்ந்தேன். அங்க போய் பார்த்தா பிள்ளை இருந்த அதே நேரத்துல அப்பாவும் இருந்து கிடந்தார். அங்கே இருந்த வறுமை சூழ்நிலை என் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. அதனாலேயே சுந்தரேசன் இருந்ததை அவங்க அம்மா கிட்ட சொல்லாமலே அவன் அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை நானே செலவழிச்சு செய்ய சொன்னேன். அவன் வேலை விஷயமா வடநாடு போயிருக்கிறதா பொய் சொல்லி அவங்க அம்மாவையும் கையோட கூட்டி வந்து உங்க ஹோம்ல சேர்த்துட்டேன் என்று கூறி முடித்தான் ராஜா. இதை கேட்ட மேலாளர் சிலையாக உறைந்திருந்தார். ஐயோ, பிள்ளை செத்ததே உங்களுக்கு தெரியாதா என்றார் அவர். தெரியாது சார். அங்க நிரவிக்கு போய் நிலைமையை பார்த்ததும் என் அம்மாவுக்கும் மனைவிக்கும் போன் செய்து விவரத்தை சொல்லி சுந்தரேசனுக்கு அவங்க முறைப்படி இறுதிக்கடன் செய்ய ஏற்பாடு செய்ய சொல்லிட்டேன். அந்த அம்மாவுக்கு பிள்ளை இருந்த செய்தி தெரியவே வேண்டாம் சார். ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சிடுவேன். இனி அவங்களுக்கு பிள்ளையா இருந்து காப்பாத்துறது என் பொறுப்பு என்றான் ராஜா. இதை கேட்ட மேலாளர் நெகிழ்ந்து போனார். ரொம்ப பெரிய மனசு சார் உங்களுக்கு. எனக்குன்னு போயிட்டு இருக்கிற இந்த காலத்துல ஒரு அம்மாவை தத்து எடுக்கிற பெரிய மனசு யாருக்கும் வராது சார். இந்த நோட்ல உங்க பேரு, அட்ரஸ், ஃபோன் நம்பர் எழுதுங்க. 1000ல ஒருத்தர் சார் நீங்க என்று பாராட்டினார் மேலாளர். ராஜா எழுதினான். மேலாளர் அதை பார்த்து அதிர்ந்தார். என்ன சார் உங்க பேர் ராஜா முகமது இக்பால்னு எழுதுறீங்க, நீங்க முஸ்லீமா என்று கேட்டார் மேலாளர். ஆமாம், அதனால என்ன? நீங்க முஸ்லீம், அவங்க இந்து பிராமின், நீங்க எப்படி சார் அவங்கள அம்மாவா தத்தெடுத்தீங்க என்று கேட்டார் மேலாளர். அன்னைக்கு புயல் மாதிரி வந்து என் அம்மாவை காப்பாத்தினானே சுந்தரேசன், அப்போ அவன் எங்க அம்மாவை என்ன மதம் என்ன ஜாதின்னு பார்த்துட்டா ஓடி வந்து காப்பாத்தினான். ஒரு அம்மாவை காப்பாத்தணுங்கிற வெறி மட்டும் தானே அவனை ஓடி வர செய்தது. நர்சிங் ஹோம்ல கண் விழிச்சதும் அவன் கேட்ட முதல் கேள்வியே, அம்மா நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு அடி ஒன்றும் படலையே என்று தான் கேட்டான். அவன் பார்க்காத பேதத்தை நான் ஏன் சார் பார்க்கணும்? உலகத்திலேயே அம்மாங்கிற சொல்லுக்கு ஜாதி மதம் இனம் எதுவும் கிடையாது சார். அதுக்கு ஒரே அர்த்தம் அன்புதான் சார். எங்க அம்மாவுக்கு உயிர் கொடுத்த அவனுக்கு நான் செய்ய வேண்டிய காணிக்கை கடைசி வரை அவனோட அம்மாவை பாதுகாக்கிறது தான் சார். வரேன் சார், எங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க என்று சிரித்தபடி வெளியேறினான் ராஜா. கை கூப்பியபடி எழுந்து விடை கொடுத்தார் மேலாளர். இந்த உலகத்துல சுந்தரேசன் ராஜா போல நிறைய நல்ல உள்ளங்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.